கடந்த ரெண்டு மூணு நாளா news paper, news channel, social media இது எல்லாத்துலயுமே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம், கள்ளக்குறிச்சியில இருக்க கருணாபுரம் அப்படிங்கிற ஏரியால கள்ள சாராயம் சாப்பிட்டு நாற்பது பேருக்கு மேல உயிரை விட்டுருக்காங்க. இன்னும் பாதி பேர் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், இந்த உயிரை விட்டவங்க அஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா பெண்களும் இருந்திருக்காங்க. நார்மலா நம்ம குடிக்கிற ஆல்கஹால்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனால் அப்படின்னு சொல்ற ஒரு கெமிக்கலை வந்து கலப்பாங்க. இது உயிருக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விளைவும் ஏற்படுத்தாது. இது வந்து பாத்தீங்கன்னா லிமிட்டடா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த கள்ள சாராயத்துல கலந்திருக்க கெமிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெத்தனால் அப்படின்னு சொல்ல போற ஒரு கெமிக்கல். இந்த மெத்தனால் வந்து ஈஸியா எல்லாருக்குமே கிடைச்சிடாதுங்க. இது எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜோட லேப்ல, பெரிய பெரிய ஆர்கானிக் கம்பெனில தான் இந்த மெத்தனால் வச்சிருப்பாங்க. அவ்வளவு ஈஸியா அது யாருக்கும் கிடைச்சிடாது. இந்த சாராயம் காய்ச்சறவங்களுக்கு இது எங்க இருந்து கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு ஊர்ல கள்ள சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்க வில்லேஜ் பிரசிடென்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்ல அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுதா இல்ல தெரியாம அவங்க நடிச்சாங்களா அப்படிங்கிறதும் தெரியலங்க. இது மட்டும் இல்லாம இந்த கள்ள சாராயம் சாப்பிட்றவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா அவங்க முன்னாடியே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல யார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். இப்போ உயிர் போனதுக்கு அப்புறம் இப்படி இறந்துட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனா அவங்க உயிர் விட்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோகமான விஷயம் தான், அதுல எதுவும் குறை சொல்லலைங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா கள்ளக்குறிச்சியோட கலெக்டரை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த பத்து போலீஸ் ஆபீசரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. இதுக்கப்புறம் பண்ண ஒரு விஷயம் தான் ரொம்பவே தப்பு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிரை விட்டு அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் வந்து நாங்க கவர்மெண்ட்ல இருந்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னது ரொம்பவே தப்பான விஷயங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றது என்ன அப்படின்னா, கள்ள சாராயம் குடிச்சவங்க யாருமே சின்ன பசங்க கிடையாது, எல்லாருக்குமே விவரம் இருக்கு. குறிப்பா அதுல பெண்களும் குடிச்சிருக்காங்க. இவங்கள விவரம் தெரியாம குடிக்கிறாங்க. கவர்மெண்டே டாஸ்மார்க்னு சொல்லி ஒண்ணு வச்சிருக்கு, அங்க சரக்கு வாங்கி குடிக்கலாமே உங்களுக்கு போதை வேணும் அப்படின்னா. இப்படி கள்ள சாராயம் மலிவான விலையில கிடைக்குது அப்படின்னு குடிச்சு உயிரை விட்டா அதுக்கு அவங்க தாங்க பொறுப்பேற்றுக்கணும். கவர்மெண்ட் இதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தா இதுக்கப்புறம் கள்ள சாராயம் யாரோ குடிச்சு நம்ம இறந்தா நமக்கு குடிச்சா போதை கிடைக்கும், சப்போஸ் இறந்தா நம்ம வீட்டுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பாங்களே தவிர இதை நம்ம குடிக்க கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வராது. ஏன் நான் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, முன்னெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறப்ப எல்லாருக்குமே ஃப்ரீ லேப்டாப் தருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை நிறுத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாம மீன் பிடிக்க ஒரு மீனவன் கடவுளுக்கு போய் சுட்டு இறந்துட்டானா அவனு கூட இந்த அளவுக்கு நஷ்டம் எடுத்து தரது இல்லைங்க. அதே மாதிரி ஒரு விவசாயி விவசாயம் பண்ண முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டானா அவனு கூட ஒரு நஷ்டம் எடுத்து தரது இல்லைங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் தராம ஒரு கள்ள சாராயம் குடிச்சு அவனோட சுய இன்பத்துக்காக ஒருத்தன் உயிரை விடுறான், அவனுக்கு இந்த அளவுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு தப்பான விஷயம். கவர்மெண்ட் எப்படி இந்த விஷயத்தை எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இது மட்டும் இல்லாம புதுசா அரசியல் கட்சியை தொடங்கின தளபதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா நேர்ல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாருமே பண்றனால இப்ப இறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சேதான் சாராயத்தை குடிச்சு இறந்தாங்க. அவங்க யாருமே ஆர்மிக்கு போய் அங்க ஃபைட் பண்ணி பார்டர்ல இறந்து போல, அவங்க எல்லாருமே ஒரு தியாகி அளவுக்கு போர்ட்ரேட் பண்றாங்க. அது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம். கவர்மெண்ட் இந்த விஷயத்துல பண்ணது கரெக்டா தப்பா அப்படிங்கிறது உங்களோட கருத்தை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. பட்டா.